வணக்கம், நான் உங்கள் அன்பன் சர்தார்ஜி ஜெயங்கொண்ட சொல்ல போகிறேன். இன்றைக்கி என்ன கவிதை சொல்ல போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிட்டுக்குருவியை பற்றி ஒரு அழகான கவிதை இதோ உங்களுக்காக. சிட்டுகுருவி, சிங்காரமான சிட்டுக்குருவியே, மனிதனின் வாழ்விடங்களை, குறிப்பாக வீடுகளை சார்ந்து வாழவே பழகி கொண்டாய். கிராமங்களில் உள்ள ஓட்டு வீடுகளில் இடுக்குகளிலும் பெரிய போட்டோக்களின் பின்புறமும் வைக்கோலால் வசதியான கூடுகட்டி வாழ பழகி கொண்டாய். தானியங்களை நம்பி வாழுகின்றாய், தனித்துவமாய் வாழுகின்றாய். நீ குளிக்கும் இடமெல்லாம் உனக்கு குற்றாலம்தான். நீ சிறகுகளை கோதிக்கொள்வதே கொள்ளை அழகு. முற்றத்தில் முறத்தில் வைத்து முற்றத்தில் முறத்தில் வைத்து அரிசியை அம்மா புடைக்கும் பொழுது உதிரும் குறுநொய் நெல் சந்தோஷப்பட்டாய்.
சாப்பிட.
இப்பொழுதெல்லாம் முற்றமும் இல்லை, முறமும் இல்லை, நல்ல சுற்றமும் இல்லை. உனக்கு உணவு போராட்டம், விவசாயிகளுக்கு உற்பத்தியில் போராட்டம். இரண்டு இனமும் மெல்ல மெல்ல சாகிறது. இதயம் வலிக்கிறது. சின்னஞ்சிறு வயதில் உன் சிநேகிதம் என்னை சிரிக்க வைத்தது. இன்று உன் நினைவுகள் என்னை கண்ணீர் சிந்த வைக்கிறது. அழகு என்பது உனக்கு அழகுதான். பொறியாளர்களை கேட்காமல் கொத்தனார்களை நாடாமல் நீ கட்டும் கூடு அதுபோல் உலகில் உண்டோ ஒரு அழகிய வீடு? சொல்லிக்கொள்ளாமல் எங்கே போனாய் சிட்டுகுருவி சிநேகிதங்களே? நன்றி மறக்கும் சிநேகிதர்கள் மத்தியில் நன்றி மறக்காத சிநேகிதன் அல்லவா உன் சிநேகிதம்? பள்ளி நாட்களில் என் மாடியில் அமர்ந்து நான் பலகுரல் பயிற்சி எடுக்கும் பொழுது என் பக்கத்தில் அமர்ந்து ரசித்த முதல் ரசிகன் நீ அல்லவா எனக்கு? எங்களுக்கு வந்த செல்போன் அழைப்பு மணி உனக்கு ஆனதோ அபாயமணி. என் கைபேசி அடிக்கும் பொழுதெல்லாம் உன் இதயம் அடிப்பது நின்று போனதோ? சிட்டுக்குருவியே சின்ன குருவியே, சிட்டுக்குருவியே சின்ன குருவியே, உன் இனத்தை அழித்து உன் இனத்தை அழித்து தன் இனத்தை வளர்க்க பார்க்கும் மூடர்களிடம் மாட்டி மறிந்து போனாயோ? காற்றின் தேகத்தில் ஏற்படும் காயங்களை காற்றின் தேகத்தில் ஏற்படும் காயங்களை நீ உன் சிறகுகளின் சிலிர்ப்புகளால் ஒத்தடம் போடுவாயே, மறந்துவிட்டாயோ? அதிகாலையை எழுப்பிவிடும் உன் சங்கீத குரல் எங்கே? மனித சவகாசம் போதுமென்று மடிந்து போனாயோ? மன்னித்து விடு. எங்கள் ஒவ்வொரு கைபேசி அழைப்பும் உங்களை கொல்லும் என்று நாங்கள் அறியவில்லை. ஆம், மன்னித்து விடு. எங்கள் ஒவ்வொரு கைபேசி அழைப்பும் உங்களை கொல்லும் என்று நாங்கள் அறியவில்லை. அது எங்கள் உச்சபட்ச அறியாமை. அறிந்தும் உங்களிடம் மன்னிப்பு கேட்க நினைத்த பொழுது நீங்கள் இருக்கும் இடம் தெரியாமல் போனது.
எங்கள் ஓட்டு வீடு கூரை வீடுகளில் எங்கள் ஓட்டு வீடு கூரை வீடுகளில் இருந்த சந்தோஷம் உம்மோடு நாங்களும் தொலைத்து போனோம். எங்கள் ஓட்டு வீடு கூரை வீடுகளில் இருந்த சந்தோஷம் உம்மோடு நாங்களும் தொலைந்து போனோம். எங்கள் வீடு எங்களைப் போல உனக்கும் பிரசவ அறையாக இருந்ததை மறக்க முடியுமா? சூரிய கதிர்வீச்சால் அழியாத நீங்கள் சூரிய கதிர்வீச்சால் அழியாத நீங்கள் செல்போன் கதிர்வீச்சால் அழிந்து போனீர்களோ? உம் நினைவு வகுடுகள் அனைத்தும் எங்கள் மூச்சு உள்ள வரை இருக்கும். அதை மறந்துவிட முடியாது.
நீயும் செத்து செத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், நாங்களும் செத்து செத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குருவிகளே, மனிதர்களை மன்னியுங்கள். இரு, எனக்கு அவசரமாய் ஒரு அழைப்பு. Hello hello.
மீண்டும் இதை போன்ற ஒரு கவிதையோடு உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் சர்தார்ஜி ஜெயங்கொண்ட சோழபுரம். நன்றி, வணக்கம்.